ஈஸியாக rava kesari பண்ண போகிறோம். அது வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிடும். இதுக்கு வந்து நம்ம ஆரஞ்சு கலரெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை, நேச்சுரலாக தான் பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃப்ரூட்டை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம மேரேஜில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம். rava kesari வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 விதமாக பண்ணுவாங்க. ஒன்று ஆயில் ப்ளஸ் நெய்யை யூஸ் பண்ணி, இல்லைன்னா நெய்லேயே முழுக்க முழுக்கவும் பண்ணலாம். இதான் நம்ம நாட்டு பப்பாளி, நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. நான் அதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் கலரை கொடுக்கக்கூடியது. ஸோ நெய்யை வறுத்ததுக்கப்புறமா ஆயில் ப்ளஸ் நெய் திரும்ப கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவையை போட்டு வறுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 1 கப் ரவை. நான் சின்ன கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிளாஸில் 1 கப் எடுத்தாலும் 3 கப் தண்ணி ஊற்றணும். இதை நல்லா வறுத்துக்குங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நெய்யெல்லாம் நான் யூஸ் பண்ணி பண்ணலை, தேவையான அளவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நெய் ஊற்றினாலும் திகட்ட ஆரம்பிக்கும். இப்போது நம்ம பழுத்த பப்பாளியை இந்த ரவையோடையே போட்டுரும். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நெய் ரவை அதோடு சேர்ந்து பப்பாளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான ஆரஞ்சு கலரை கொடுக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே ஆட் பண்ணாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்பாளியோட டேஸ்ட்டே வராது. இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி நம்ம 3 கப் ஊற்றுறோம். நான் சொன்ன மாதிரி 1க்கு 3 கப் தண்ணி. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டிகள்லாம் வராது. ஸோ நம்ம தண்ணியை ஊற்றும் போதே நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நான் வந்து ஏற்கனவே பால் கேசரி, அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையிலலாம் கேசரி போட்டிருக்கேன் uthami kitchen இல். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கட்டிகளாக இல்லாமல் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நல்லா அப்சர்வ் பண்ணும் தண்ணியை. இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். போட்டுட்டு நான் மூடி வைக்கிறேன். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ஸ்டைலில் வேணுங்கும்போது நம்ம 3 கப் தண்ணிக்கு பதிலாக ஒரு 3.5 கப் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் சுகரும் நெய்யும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறேன், அவ்வளோதான். சுகர் 1 கப்புக்கு 1 கப் போடலாம். சுகர் ரொம்ப பிடிக்காதவங்க அரை கப் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரை போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகும். ஸோ மெல்ட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படியே மணல் மணலாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுடலாம். இது வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு கேசரி வந்து அப்படியே சூப்பராக விழும். இல்லை உடனே சூடாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நீங்கள் 1/4 கப் நெய், ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட விடலாம். பட் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால ஓவராக ஆயில் எல்லாம் நம்ம போட்டு சாப்பிட்டா ஆயிலோ வந்து நெய்யோ வந்து உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் அவ்வளோதான். இது வந்து அடுத்த நாள் வச்சுருந்தா கூட இந்த கேசரி கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம்.